Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம சொல்லிகிட்டே தான் இருந்தால் கண்டிப்பாக வந்து 00 ஆடுவாங்க, நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க, 00 இந்த மாதத்துலேயே ஆடுவாங்க ஆடுவாங்க நான் சொல்லிகிட்டே தான் இருந்தேன். கண்டிப்பாக ஆடுவாங்க, ஆடாமல் விடவே மாட்டாங்க. நான் திரும்ப எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சில விஷயங்கள் நம்ம கணக்கில் வரும்போதே கண்டுபிடிச்சிருவோம், இந்த மாதிரி தான் ஆட போகிறாங்க அப்படின்னு. சரிங்களா? அது மாதிரி ஆடுவாக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 00 ஆடிட்டாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லிட்டு இந்த போன மாதமும் சொன்னோமா 00 ஆடுறாங்கன்னு, இல்லை தானே? இந்த மாதம் நமக்கு 00 ஆடுவாங்கன்னு நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம். சொன்ன மாதிரியே 00 ஆடிருக்காங்க. ஒரு சூப்பரான வின்னிங்கு. நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ராங் என்ன எதிர்பார்த்தோம்னா 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக, அது 5ஆம் நம்பர் அது 0 ரெண்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். பட் இருந்தாலும் பேசிக்காக நம்ம வந்து 6ஆம் நம்பர் ரொம்ப அழகாக சொல்லி ஏற்பாடு கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆடினாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு 4, அதாவது நம்ம இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 247. இதில் கண்டிப்பாக வந்து நமக்கு 6ஆம் நம்பர் இல்லாமல் ஆட முடியாது. எனக்கு நல்லாவே தெரியும். அது 2ஆம் நம்பருக்காக இருக்கலாம், இல்லை 6ஆம் நம்பருக்காக இருக்கலாம். கண்டிப்பாக நமக்கு வரும், வராமல் போகாது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்தோம். ஒரு சூப்பரான வின்னிங். இன்றைக்கி அடித்த நம்பர் ஜஸ்ட்டு என்னங்க, ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. என்ன நம்பர் அடிச்சுக்கிறாங்க பாருங்கள். நம்ம அதை கவனிக்காம விட்டுட்டோம், அவ்வளோதான். இல்லைன்னா கவனிச்சிருந்தா சூப்பராக அடிச்சிருப்பாங்க. பாருங்கள், 043 இல்லையா? இந்த 043 தான் இன்றைக்கி இருக்குது. இங்கே பாருங்கள், 043 043 செம்மையாக அடிச்சிருந்தாங்க. கவனிக்கவே இல்லை. இந்த கவனிச்சிருந்தோமோ அந்த நம்பரை நம்ம தட்டி தூக்கி இருந்திருக்கலாம். ஜஸ்ட் மிஸ்ஸில் விட்டு அடிச்சு 043 கணக்கில் வச்சுக்கலாம். நம்ம எடுக்கவே இல்லை. 043 தான் நமக்கு இன்றைக்கி வந்துச்சு. ஏன்னா வந்து பாருங்கள் 049 அதே மாதிரி நிறைய இடத்துல இருக்குது. நமக்கு அதை கவனிக்காமல் விட்டுட்டோம். நம்ம ஒவ்வொரு நாளைக்கு இந்த மாதிரி தான் கோட்டை விட்டுறோம். அந்த மாதிரி வீணாக போயிட்டோம். நம்ம இன்றைக்கி வந்து கவனிக்காமல் விட்டுட்டோம். சரிங்களா? இல்லைன்னு வச்சுக்கோங்க, இந்த 043 தட்டி தூக்கி வந்துருக்கலாம். 043க்கான வாய்ப்பு அதிகமாக இருந்துச்சு. ஏன்னா ரெண்டு பக்கமும் இருந்திருக்கு. அதுதான் ரொம்ப பெரிய விஷயம். அது எப்படி மிஸ் பண்ணேன்னு நினைக்க தெரியல. ரெண்டு பக்கமும் 043 தான் இருந்துச்சு. சரிங்களா? நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நேற்று 2 நாளைக்கு முன்னாடி கூட நம்ம 533 533 கரெக்டாக கேஸ் பண்ணியிருந்தோம். அதே சேம் டைம் இங்கே 3 இங்கே கீழே 533 கரெக்டாக கேஸ் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி நேற்று ரிசல்ட்டையும் அப்படி தான் 1 3 அழகாக கேஸ் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி 4 5 4 அது அழகாக கேஸ் பண்ணியிருந்தோம். அதே சேம் டைம் வந்து 3 4 0 3 4 சரிங்களா, 0 7 3 அது ரொம்ப அழகாக கேஸ் பண்ணியிருந்தோம். ஆனால் இந்த டைம் வந்து நமக்கு இந்த 043ங்கிற நம்பரை கவனிக்காமல் விட்டுட்டோம். இந்த 043 தான் இன்றைக்கி கலக்கிருக்கு, செம்மையாக கலக்கிருக்கு, செம்மையாக கலக்கிருக்கு, பக்காவாக கலக்கிருக்கு. என்ன காரணம் அப்படின்னா அங்கே வருங்க 043 வருதா? இந்த 043 இங்கே 0 வச்சாங்கன்னா 043, இங்கே வந்து கீழே 0 வச்சாங்கன்னா 043 செம்மையாக வந்துருந்துச்சு. பட் நாம் மிஸ் பண்ணியிருந்தோம். 6ஆம் நம்பர் மட்டும்தான் நம்ம கொடுத்தது வந்துச்சு. பட் 0 நம்ம கணக்கில் இருந்துச்சு, இல்லைன்னா சொல்ல முடியாது, கணக்கில் இருந்துச்சு. 0க்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் வந்துச்சு. என்ன காரணம், பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக கண்டிப்பாக ஆடுவாங்க. ஏன்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் இருந்துச்சு. பட் இருந்தாலும் நமக்கு மறுபடியும் நமக்கு ஏ போர்ட்லேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங் இருந்ததுனால கண்டிப்பாக அதை பேஸ் பண்ணி ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடிருந்தாங்க. பரவாயில்ல, செம வின்னிங் தான் நமக்கும். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்னம்மா நம்பர்னா, நாளைக்கு வந்து karunya ப்ளஸ்ஸு. இந்த karunya ப்ளஸ்னாலே கொஞ்சம் குடசல் பிடிச்ச கம்பெனி தாங்க. ஏன்னா போன வாரம் 900 4. அதுக்கு மொதல் வாரம் நமக்கு என்ன கொடுத்தாங்க? 904 தான் கொடுத்தாங்க. சரிங்களா? அந்த மாதிரி தான் போயிட்டுருக்குது. பாப்பா எப்படி இந்த மாதம் இந்த வாரம் ஆடுறாங்கன்னு தெரியல, எப்படி பார்ப்போம். 904 ஆட போகிறாங்களா இல்லை வேறு ஏதாவது நம்பர் வைக்க போகிறாங்களான்னு தெரியல. ஆனால் இருந்தால் நம்ம கணக்கில் 904ங்க நம்பர்லாம் வரல. நம்ம மறுபடியும் மூட்டை கட்டி தூக்கி வச்சுக்குவோம். போன வாட்டியாக நமக்கு 4 நம்பர் செட் ஆச்சு. இந்த வாட்டி நம்ம அதுவுமே கொண்டு வரல. அதுலேருந்து ஒரு நம்பர் கொண்டு வரல. எல்லாமே வேறு வேறு நம்பர் தான் வந்திருக்கு. இன்றைக்கி டோட்டலாகவே மிஸ், டோட்டலாகவே வேறு மாதிரி தான். ஏ போர்டு வந்து என்ன வந்திருக்கு அப்படின்னா 4 நம்பர் வந்திருக்கு. ஏன் 4 நம்பர் வந்திருக்குன்னா 0க்கு 4 தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான நம்பர். அதுதான் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு எப்பயுமே 0 வந்தால் 4 நம்பர் அழகாக வந்து விழுந்துடும். அந்த மாதிரி 0க்கு 4ங்கிறது ரொம்பவும் பர்ஃபெக்டாக இருக்கக்கூடிய நம்பராக தெரியுது. அதனால தான் நம்ம 4 நம்பர் கொடுக்குறோம். ஏன்னா 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பருங்க. அதையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். ஏன்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமான பெண்டிங் நம்பர் 4 நம்பர் தான். சரிங்களா? மேபி அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், 4 நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா நமக்கு என்ன வரும், 467 அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 467 தான் எனக்கு பேசிக்காக கிடச்சது. 467, 456, 467 தான் எனக்கு ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக 4 நம்பர் வந்து வைக்கணும் ஏ போர்டில் அப்படின்னு காமிக்குது. சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது ஏ போர்டில் 4 நம்பர் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கங்க. எனக்கு வந்ததுக்காக நீங்கள் வைக்க வேண்டாம். எனக்கு 4ஆம் நம்பர் தான் ஏ போர்டில் நாளைக்கு வரணும் அப்படிங்கிறது ஆணித்தனமாக நான் சொல்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? வந்துச்சுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், 3ஆம் நம்பர். 3ஆம் நம்பரும் அப்படி எதிர்பார்க்குறோம் ஏ போர்ட்லேயே. என்னங்க சம்மந்தமே இல்லாமல் 3ஆம் நம்பர் கொடுக்கணும்? ஆமாங்க. ஏன்னா சொல்கிறேன்னா 0 வந்தாக்கா 0க்கு 9 எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கோ அதே மாதிரி 0க்கு 4 ரொம்ப ஸ்ட்ராங்கு. எப்படி 0க்கு 8 ரொம்ப ஸ்ட்ராங்கோ அதே மாதிரி 0க்கு 3 ரொம்ப ஸ்ட்ராங்கு. புரியுதுங்களா நான் சொல்கிறது? இந்த 0 வந்தாலே இந்த நம்பர் கட்டாயமாக கீழே வரும். நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துங்க. எல்லா ட்ராவலையும் போய் செக் பண்ணி பார்த்துங்க, வரும். அப்படி தான் வரும். சரிங்களா? அதை வந்து அதிகமாக செட் ஆகக்கூடிய நம்பரில் 4ஆம் நம்பர், 9ஆம் நம்பர், 8ஆம் நம்பர், 3ஆம் நம்பர் இதுதான் அதிகமாக செட் ஆகும். அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய நம்பர் இல்லாமல் சின்ன நம்பர் எதிர்பார்க்குறோம். 0க்கு நடுத்தரமான நம்பர், அதாவது 4 அல்லது 3 அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பரையும் நம்ம ஏ போர்டுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். சரிங்களா? அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள். எதனாலங்க 7ஆம் நம்பர் ஒய் அப்படின்னு கேட்டிங்கன்னா 4 அதாவது 467 எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 467 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதை தான் எதிர்பார்க்குறோம் நாளைக்கு 467க்கான வாய்ப்பு. ஏன்னா ஏற்கனவே 367ன்னு ஒரு நம்பர் இருக்குது. கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். கவனமாக பாருங்கள், 367. இந்த 367 தான் நம்ம என்ன சொல்கிறோம், 467ஆக மாற்றி வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். ஏன்னா ஏற்கனவே 567ன்னு ஒரு நம்பர் இருக்குது. கவனமாக பாருங்கள், இருக்கா? 567ன்னு இருக்குது. அந்த 567ம் அதே சேம் நம்பர் வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், 467 அப்படிங்கிற நம்பர் எதிர்பார்க்குறோம். நாளைக்கு அதுதான் வரணும், வரக்கான வாய்ப்பு இருக்குது. கணக்கு இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். 7ஆம் நம்பர் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்கு. சரிங்களா? சரிங்க, பி போர்டில் 7ஆம் நம்பர் வரல, என்ன தாங்க பண்ணுவீங்க அப்படின்னா 2ஆம் நம்பராவது வரும்.
ஏன் ரெண்டாம் நம்பர்னால் ரெண்டும் ஒரே மாதிரியான நம்பர் தானே. 462 467 அவ்வளோதான். சரிங்களா? இந்த மாதிரி எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதா அப்படிங்கிறது பார்த்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு அது மாதிரி செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இங்கே வந்து பாருங்கள், இந்த 426 அப்படிங்கிற நம்பர் இருக்குது பாருங்கள், கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். 426 இது ஒரு காம்பினேஷன் இல்லையா? 4 6 2 மேலே என்ன வந்திருக்கு? 4 நம்பர் வந்துச்சு. கீழே என்ன வந்துச்சு? 6ஆம் நம்பர் வந்துச்சு. அப்போ ரெண்டாம் நம்பர் கீழே வந்துச்சுன்னா அப்போ என்ன வரும்? 4 6 2 462. அப்போ அதுதான் வரும். சரிங்களா? வந்தால் இந்த மாதிரி 467ன்னு வரணும். அப்படி இல்லை அப்படின்னா என்ன வரும்? அதே தான் 462 அப்படிங்கிற இந்த ரெண்டு மெத்தடும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக ஃபாலோ ஆகுது. சரிங்களா? அது மாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்கள். இருந்த இடத்துங்க எனக்கு தெரிஞ்சு ரெண்டாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், ஏ போர்டு 4 3, பி போர்டு 7 2ங்கிற இந்த ரெண்டு நம்பரும் கொஞ்சம் அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நமக்கு தெளிவாக தெரியுது. அந்த மாதிரி எதுவும் நீங்கள் வச்சுருக்கீங்க கணக்கு வருது அப்படின்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க ஒரு நம்பர் 8ஆம் நம்பர். ஏன் 8ஆம் நம்பர்னால் அதான் சொல்லிட்டோம்ல, இங்கே 9க்கு 0, 0க்கு எந்த அளவுக்கு 9ஆம் நம்பர் வருமோ அதே மாதிரி 4ஆம் நம்பர் வரும். அதே மாதிரி 8க்கு எந்த அளவுக்கு 0 வருமோ அந்த அளவுக்கு 3க்கு 0 வருமோ அதே மாதிரி 8. அப்போ 8ஆம் நம்பரும் 3ஆம் நம்பரும் 0க்கு கண்டினியூவாக வரும், வராமல் போகாது. அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நாளைக்கு மறுபடியும் ஒரு 8ஆம் நம்பர் வந்து சி போர்டில் உட்காரக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன் அப்படின்னா சி போர்டில் 8ஆம் நம்பர் வந்து உட்காந்து ரொம்ப நாள் ஆச்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எப்போ வந்திருக்கு, 12ஆம் தேதி வந்தது. அதுக்கப்புறம் நமக்கு கிட்டத்தட்ட இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25ஆம் தேதி ஆச்சு. இது வரைக்கும் நமக்கு 8ஆம் நம்பர் வந்து சி போர்டில் உட்காரலை, அதுக்கான வாய்ப்பு இருக்கும், அது நம்ம எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி தான் இப்போ 4ஆம் நம்பரும் வந்து நம்ம ஏ போர்டில் எப்போ எதிர்பார்க்குறோம்னா இந்த மாதம் பூராமே நமக்கு என்ன வரல, ஏ போர்டில் 4ஆம் நம்பர் வரல. சரிங்களா? அப்போ நாளைக்கான வாய்ப்பில் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், வரணும்னு எதிர்பார்க்குறோம் 4ஆம் நம்பர். அதே மாதிரி 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்துச்சுன்னா கொஞ்சம் பெண்டிங் நம்பராக இருக்குது. 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பரானால் பெண்டிங் நம்பராக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் பெண்டிங் நம்பரானால் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதெல்லாம் பெண்டிங் நம்பராக இருக்கிறதுனால தான் நம்ம கொண்டு வரோம். சரிங்களா? அது போக ப்ளஸ் நம்ம கணக்கில் இருக்குது. அதே சேம் டைம் பார்த்திங்கன்னா இன்னொரு நம்பர் இந்த மாதத்தில் நமக்கு வரவே இல்லை அப்படின்னு சொல்லணும்னா இன்னொரு நம்பர் 6ஆம் நம்பர். 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எங்கேயாவது சி போர்டில் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி போர்டில் நமக்கு 6ஆம் நம்பரே கிடையாது. இந்த மாதம் பூராமே சி போர்டு 6ஆம் நம்பர் வரவே கிடையாது நமக்கு. அதனால் 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னு சொல்லப்போனாக்கா 6ஆம் நம்பர் வந்து இன்றைக்கி தான் நமக்கு எட்டி பார்க்குது. இது வரைக்கும் 6ஆம் நம்பரே கிடையாது. ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் நம்பர் இருக்கான்னு பார்த்தா இல்லை. பி போர்டில் மட்டும் ஒரே ஒரு டைம் வந்துச்சு, 2 டைம் வந்திருக்கு. ஃபஸ்ட்டு டைம் வந்து நமக்கு வின் வின் ஸ்ரீசக்தியில் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் என்ன கொடுத்தாங்கன்னா அது வந்து 50-50 கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் நமக்கு 6ஆம் நம்பர் பி போர்ட்லேயே வருது. சரிங்களா? அப்போ அதுவும் பெண்டிங் நம்பராக இருக்குது. அதனால தான் நம்ம இந்த 2 போர்டு பெண்டிங் இருக்கிறதுனால நம்ம அதை கொண்டு வரோம். நாளைக்கும் 6ஆம் நம்பர் வந்து சி போர்டில் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன் அப்படின்னா 0க்கு ஆறாம் நம்பரும் செட் ஆகும். அதான் உண்மையான ரீசன். சரிங்களா? 0க்கு 6ங்கிற இந்த மெத்தேடு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வருது. அதை கனெக்ட் பண்ணி தான் 0க்கு 6ங்கிற இந்த நம்பரை கொடுக்குறோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு 478ன்னு வரலாம், இல்லை 326ன்னு வரலாம். சரிங்களா? உங்களுக்கு எப்படி கணக்கு வருதுங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி ஒரு ஜீரோவையும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வைங்க. ஏன்னா 3 ஜீரோ வந்துருச்சு நமக்கு. இங்கே திரும்ப ஒரு ஜீரோவுக்கும் வாய்ப்பு இருக்கும். அதை தான் நம்ம கொடுக்குறோம். அது மாதிரி ஏதாவது கணக்கு வச்சுருக்கீங்கன்னா எடுத்துக்கோங்க, ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக இது வரும் நாளைக்கு 476. அதே மாதிரி 326ங்கிற அந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது கூட உங்களுக்கு ஜீரோ மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கோங்க.